எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, அவனுடைய ஆவியில் கபடம் இல்லாத இருக்கிறதோ அவன். இதெல்லாம் சங்கீதக்காரர் சொல்றார். யாருடைய ஆவியில கபடம் இல்லாமல் இருக்கிறதோ. நம்ம உண்மையிலே சொன்ன கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். யார் மேல கசப்பு இல்லாதபடிக்கு நம்ம ஜெபிப்போம்னு சொன்னா நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு இந்த வசனம் ரொம்ப பிடிச்ச வசனம். ஆஹ் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது,
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
நம்ம அநேக நேரத்தில் ஆலோசனைக்கு யார்கிட்டயுமே நம்ம கேட்கறதே இல்லை. ஆனால் கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கும்போது அவருக்கு ஒரு பேர் இருக்குது, ஆலோசனை கர்த்தர். நமக்கு நல்ல ஆலோசனை தருகிறவராக இருக்கிறார். ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயல்களிலே வல்லவராக இருக்கிற கர்த்தரை நம்ம கேட்கும்போது கர்த்தர் உண்மையாகவே கர்த்தருக்கு சோதரம், தேவனுக்கு மகிமை உண்டாகும். நடக்க வேண்டிய வழியை அவர் போதிக்கிறவராக இருக்கிறாராம். ஏன்னா அவர் தான் நல்ல போதகர். அவர் சொல்றார் இல்லையா, நல்ல போதகரேன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, நல்ல போதகர் ஏன் என்ன சொல்றாரு? ஆ அதே போல உயிர்த்தெழுந்தவர் நின்று கொண்டிருக்கும் போது மரியாள் வராங்க. மரியாள் வந்து பார்த்துட்டு ரபுனின்னு சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா போதகரே என்று சொல்லி அர்த்தமா. ஏன்னா போதிக்கிறவங்க தான் போதகர்கள். ஆண்டவர் பாருங்க, அவர் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, யோபு முப்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு வசனத்தை வாசிக்கும் போது தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
நான் காணாததை நான் காணாத காரியத்தை நீர் எனக்கு போதியும்.
நான் காணாத காரியத்தை எனக்கு போதியும்,
நான் அநியாயம் பண்ணினேனானால் நான் இனி அப்படி செய்வதில்லை என்று தேவனை நோக்கி சொல்ல த சொல்ல தகுமே.
நான் அநியாயம் பண்ணினேன் ஆனால் சொல்ல தகுமே. அப்ப என்னன்னா, சில காரியங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கிறார் யோபு, நான் காணாததை எனக்கு போதியும். இந்த வேதத்தில் உண்மையிலே சொல்றாங்க, அநேக ரகசியங்கள் இருக்கிறது, அநேக அற்புதங்கள் இருக்குது. அதான் சங்கீதக்காரன் சொல்றான், உங்களுடைய வேதத்தில் உள்ள அதிசயங்கள் நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்து. நம்ம கண்களை திறந்து வேதத்தை நல்லா வாசிச்சோன்னு சொன்னா ஆண்டவர் உண்மையிலே சொல்றாங்க, அது அநேக ரகசியங்கள் அதில் வைத்திருக்கிறார். யோபு கேட்கிறாரு, ஆனா யாருக்கு ஆண்டவர் போதிப்பார்? சில பேருக்கு எவ்வளவுதான் போதிச்சா கூட என்ன செய்ய முடியாது, புத்தி சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது யாருக்கு ஆண்டவர் போதிப்பார்னு சொன்னா, சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பன்னெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது,
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷரை எவனோ
எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் போதிப்பார்.
அவனுக்கு தாம் தெரிந்து உள்ள வழியை. ஆமா, கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு தான் ஆண்டவர் வழியை போதிப்பார். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தருக்கு பயந்து தேவ சமூகத்திலே கர்த்தரோடு கர்த்தருக்கு வந்து ஆராதனை செய்து அவர் சொல்லுகிற அந்த வாக்கு தத்தங்களுக்காக அவர் சொல்லுகிற அந்த காரியங்களுக்கு யாரெல்லாம் கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயப்படுகிறார்களோ அவருக்கு தான் ஆண்டவர் என்ன செய்யறார், போதிக்கிறவராக இருக்கிறார். அது இருபத்தைந்து ஒன்பதை வாசிக்கும் போது,
சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார்.
நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தம்முடைய வழியை போதிக்கிறாராம். ஃபர்ஸ்ட் யாருக்கு? பயப்படுறவர்களுக்கு போதிக்கிறாரு. ரெண்டாவது சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள்.
சாந்த குணம் சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
நம்ம எந்த அளவுக்கு நம்ம சாந்த குணமாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு கோபப்படாமல் இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு உடம்புக்கு நல்லது. வெளியே சொல்லுவோமா? சில கோபப்படுறதுல பயங்கரமா நம்ம கோபத்தை நம்மளாலே அடக்க முடியல. ஆனால் வேதம் சொல்லுகிறது சாந்த குணமாக இருக்கணும். ரெண்டாவதாக ஏசாயா நாற்பத்தெட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது வேகமாக வாசிங்க. ஏசாயா நாற்பத்தெட்டு பதினேழு சீக்கிரம் வாசிங்க.
இஸ்ரவேலின் இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது,
இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பராகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற கர்த்தர் நானே.
பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் சொல்றது பிரயோஜனமா இருக்கும். நான் ஆண்டவர்கிட்ட அதான் கேட்டேன், ஊழியத்தில் புதுசாக வரும்போது, ஆண்டவரே ஊழியத்துக்கு வந்தால் எனக்கு என்ன பிரயோஜனம் கேட்குறோமா இல்லையா? இப்போ வேலைக்கு போகிறதுல உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? சம்பளம் வருது, குடும்பத்தை நடத்த முடியுது. இப்போ நான் ஊழியத்துக்கு வரேன்னு சொன்னேன், எல்லாத்தையும் சொல்கிறேன், ஆண்டவர் எல்லாத்தையும் விட்டு நான் ஊழியத்துக்கு வரேன், எனக்கு என்ன பிரயோஜனம்னு சொன்னால் சில காரியங்களை கர்த்தர் எனக்கு சொன்னார். அப்போ என்னன்னா பிரயோஜனமாக இருக்கிறது தான் கர்த்தர் உனக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். போதித்து உன்னை நடத்தி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். சில பேர் அந்த போதனை என்ன செய்ய மாட்டாங்க, கேட்கவே மாட்டுறாங்க. போதக சிக்ஷையே ஜீவ வழி. சில இடத்துல கடினமாக உபதேசம் பண்ணும்போது ஐயோ இவர் தான் இப்படி பேசுகிறாரு, ஏன் இப்படி பேசுகிறாரு? இல்லை இல்லை, கர்த்தர் சில நேரங்களில் அவர் பேச வைப்பார். நேற்று கூட ரெண்டு மூணு பிரசங்கத்தை எடுத்து வச்சேன். எடுத்து வச்சு நைட்டு போயிட்டு உட்காந்து படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணால் இந்த வார்த்தையை பேசுன்றார் ஆண்டவர். அப்ப என்னன்னா கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நீதிமொழி புஸ்தகத்துல வாசிக்கும் போது ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிக்கும் போது வேக வேகமா வாசிங்க.
கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி.
கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ.
வழி.
ஆமா, இதுதான் நமக்கு வெளிச்சத்தை காட்டுகிறதா இருக்கிறது.
ஆமென்.
சில நேரத்தில் நம்ம டென்ஷனாக இருக்கும்போது, கோபமாக இருக்கும்போது, சில காரியங்கள் நம்ம நிறைவேறாமல் இருக்கும்போது, உண்மையிலே சொல்கிறேங்க, இது உண்மையான சத்தியன்றது இதுதான், பரிசுத்த வேதாகமம் தான். அதை படித்து கொண்டே இருக்கும்போது நம்முடைய மனதில் ஒரு அமைதியை கர்த்தர் கொடுப்பார். சில பேருக்கு அது தெரியாது. ஒன்று. ரெண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ, யோபு சொல்றாரு இல்லையா, அவ, ப-, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை. அப்ப வழியை யாருக்கு, சில பேர் வழி தெரியாம இருக்கிறோம், எங்க போறதுன்னே தெரியல. இப்ப ரெண்டு வேலை வரும், மூணு வேலை வரும், எந்த வேலை செலக்ட் பண்றது கேட்போமா கேட்க மாட்டோமா? ரெண்டு ஒன்று என்ன தொடுங்கன்னுவாங்க. அப்படி இல்லை, ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே எந்த வழி, எந்த வழிக்கு நான் போகணும், எந்த வேலைக்கு நான் போகணும்னு சொன்னால் அவர் தெளிவாக போதிப்பாராம். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, ஆ, யோபு சொல்றார் இருபத்தி மூணு பத்துல, எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், வசனம் இருபத்தி மூணு பத்து.
நானாலும் நான் போகும் வழியை கர்த்தர் அறிவார். சோதித்த பின், ஆமா, நம்ம வழி செம்மையான வழியா இருந்தா நீதிமொழிகள் மூணு ஆறு சொல்லுகிறது, உன் வழியிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் என்ன செய்வார், உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்னுக்குது. அப்ப கர்த்தருக்கு முன்பாக நம்ம வழி சரியா இருந்துச்சுன்னா அவரே நம்மை போதித்து நமக்கு ஆலோசனை சொல்லி கர்த்தர் நடத்துகிறவராக இருக்கிறார். நீங்க நல்லா கண்களை மூடி ஜெபம் முடிச்சிட்ட பிறகு கண்களை மூடி சைலண்டா உட்காருங்களேன், கர்த்தர் சத்தம் நமக்கு கேட்கும். எத்தனை பேர் ட்ரை பண்ணிக்கிறீங்க? ஜெபம் முடிச்சோன்னு எழுந்துரும், அதுதான் முடிஞ்சிச்சு ஜெபம், ஆமேன் ஆமேன் அப்படி இல்லை. கொஞ்ச நேரம் உட்காந்து ஆண்டவர் என்னோடு பேசும் ஆண்டவரே, நீங்க பேசுகிற தெய்வம், நீங்க பேசாத கல்லோ மரமோ அல்ல, நீங்க பேசுகிற தெய்வம், நீங்க பேசுங்க ஆண்டவர் என்னோடு பேசுங்கன்னு சொன்னா நிச்சயமா சொல்றாங்க, தாம் தெரிந்து கொள்ள வழியை கர்த்தர் போதிக்கிறவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன சொல்ற, முதலாவதாக நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு. ஆமா, கர்த்தத்துல ஆலோசனை கேளுங்க. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தம் நிறைய பேர் பார்க்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுலையும் பாருங்க, ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் கேட்டுட்டு தான் க போவாங்க. அப்ப அந்த ஆலோசனை கர்த்தர் உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆமீன். நூற்றி நாற்பத்தி மூணு பத்தை வாசிக்கும் போது, நூற்றி நாற்பத்தி மூணு பத்து சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு தாண்டினாலும் சங்கீதம் தான் அது.
உனக்கு பிரியமானதை செய்ய
உமக்கு பிரியமானதை செய்ய.
எனக்கு போதித்தருளும்.
ஆமா, ஆண்டவருக்கு எதெல்லாம் பிரியமோ அதுதான் செய்யணும். ஆண்டவருக்கு எதெல்லாம் பிரியம்? ஆண்டவருக்கு எதெல்லாம் பிரியம்? உங்களுக்கு என்ன பிரியம் என்னன்னு சொல்லுவீங்க? எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும், அப்புறம் வேற என்ன, கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும் அப்புறம் சொல்லுவேன்ல. ஆண்டவருக்கு என்ன பிரியம் நம்ம எப்பாவது கேட்டிருக்கிறோமா? அப்புறம்
ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், கீழ்ப்படியணும், பயப்படணும்.
ஆமாம், எதெல்லாம் வந்து அவருக்கு பிரியம் நமக்கு தெரியும். கீழ்ப்படிதல் அவருக்கு பிரியம், ஜெபம் அவருக்கு பிரியம், பரிசுத்தம் அவருக்கு பிரியம், உண்மை அவருக்கு பிரியம், எல்லாத்திலும் உண்மையாக இருக்கிறது அவருக்கு பிரியம். இல்லையா சொல்லுவோமா? அதான் சங்கீதக்காரன் சொல்றான், உமக்கு பிரியமானதை செய்ய. அல்லேலூயா. செம்மையான வழியில கர்த்தர் நடத்த போறார். அப்படி கேட்கும்போது கர்த்தர் நடத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? சரி, நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர், செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, நடத்த வேண்டுமே. நீதி ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, இயேசு தெய்வமே, துணையாளரே.
மேக ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே, உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா. வறண்ட நிலம் தவிப்பது போல் ஏங்கி ஏங்கி தவிக்கிறதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கிறதையா. எனது ஏக்கமே, எனது பிரியமே, எனது பாசமே, எனது ஆசையே, எனது ஏக்கமே, எனது ஆசையே, உமது அன்பை அதிகாலையில் காண செய்யும் கருணை நேசரே. உமது அன்பை அதிகாலையில் காண செய்யும் கருணை நேசரே. உம்மையே நம்பியுள்ளேன், நீர் விரும்பும் உம் நல்ல பாதைகளை தினந்தோறும் காட்ட வேண்டும் திவ்யநாதரே. அன்பின் சிகரமே, ஆருயிரே, அனைத்து தெய்வமே, ஆறுதலே, அன்பின் சிகரமே. அல்லேலூயா. இதெல்லாம் ஒரு பிரியமா செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.